அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalல கிருஷ்ணருக்கு ரொம்பவுமே பிடிச்சமான உப்பு சீடை பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். உப்பு சீடை பண்ணுறதுக்கு ஒரு 1/4 கிலோ பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். 2 ஸ்பூன் பட்டர் எடுத்துருக்கிறேன். உளுந்து வந்து 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதை வறுத்து வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூன் எள்ளு, உப்பு, அது கூடயே கொஞ்சம் பெருங்காயத்தூள். உளுந்தை வந்து இந்த அளவுக்கு நல்லா பொன்னாரமாக வறுத்துக்கோங்க. வறுத்து ஆற வச்சுருந்தேன். இப்போ ஒரு மிக்சி சாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்த உளுந்த மாவை சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக சலிச்சு எடுத்துக்கோங்க. கப்பியெல்லாம் சேர்த்துறாதீங்க. இப்போ அடுத்து ஒரு கடாயில் அரிசி மாவை பச்சரிசி மாவை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. சூடு வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. கலர் மாறிடக்கூடாது. நல்லா கை விடாமல் கிளறிக்கோங்க, இல்லைன்னா அடியில் கலர் மாறிடும் மாவு வந்து. அரிசி மாவு நல்லா சூடேறின பிறகு நம்ம உளுந்து அரைச்சி சலிச்ச மாவையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா சூடேற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா கலர் மாறாமல் நல்லா வெள்ளையாகவே இருக்குது. நல்லா சூடாயிடுச்சு. மாவு வந்து இப்படி எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்சம் திரி திரியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்படி போட்டிங்கன்னா நல்லா கோலம் போடுற அளவுக்கு வர்ற மாதிரி இருக்கணும் மாவு. இப்போ நல்லா வறுவட்டுருச்சு. எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ மாவை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு சலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து எடுத்த பச்சரிசி மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ சலிச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே சலிச்ச மாவாக இருந்தால் கூட நம்ம வறுக்கையில் வந்து சின்ன சின்ன கட்டிகை இருக்கிற மாதிரி இருக்கும். அதையும் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சீடை நல்லா வெடிக்காமல், இந்த கட்டிங்கெல்லாம் இருந்தால் சீடை வந்து வெடித்து வந்துடும். இது மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அது கூடயே 2 ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து கெட்டியாக இருந்ததுன்னா உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. செய்கிறதுக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா செய்கிறதுக்கு முன்னாடியே 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியே எடுத்து வச்சுருங்க. ஒரு 2 ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடயே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. பட்டர் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சிச்சு. இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தீங்கன்னா நல்லா கொலக்கட்டையாக வரணும். உதுத்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வரணும். அப்போ தான் கரெக்டான பக்குவமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா கெட்டியாகவும் இருக்கணும், நெழு நெழுன்னு இருக்கணும் பார்க்குறதுக்கு. அப்போ தான் உருட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். தண்ணி மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்கோங்க. தண்ணி அதிகமாக விட்டுறாதீங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு வந்து பார்க்குறதுக்கு சாஃப்டாக இருக்கணும்.
கெட்டியாகவும் இருக்கணும் மாவு. மாவு வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உள்ளங்கையில் வச்சு அழுத்தி உருட்டிடாதீங்க. இந்த அளவுக்கு இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. ரெண்டு கையில் வச்சு அழுத்தி உருட்டிட்டிங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கையில் வெடித்து வந்துடும். வெடித்து தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி விரல்களாலேயே உருட்டி உருட்டி எடுத்துக்கோங்க. லைட்டாக விரிசல் இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் வந்து அழுத்தி மட்டும் உருட்டிடாதீங்க. இதே மாதிரி உருட்டிக்க எடுத்துக்கோங்க. சீடையெல்லாம் உருட்டி எடுத்து வச்சாச்சு. அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு பொரித்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு உருண்டைகளாக சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே உடனே கரண்டி போட்டு கிளறிடாதீங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கரண்டி போட்டு கிளறினீங்கன்னா தான் உடையாமல் வரும். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா உருண்டை வந்து வெடித்து வராமல் நல்லா தனித்தனியாக நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும், பொன்னரமாக வர்ற வரைக்கும் திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா திருப்பி திருப்பி விட்டு பொன்னரமாக வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பொன்னரமாக நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் சொன்ன அளவுகளோடு சேர்த்து செஞ்சிங்கன்னா ஒரு உருண்டை கூட வெடித்து வராது, நல்லா பக்குவமாகவும் இருக்கும். வீட்டில் செய்கிறதுக்கு வந்து வெடித்து வந்துரும்னு சொல்லி பயப்படுறாங்க நிறையா பேர். இந்த அளவுகளோடு சேர்த்து செஞ்சிங்கன்னா ஒரு உருண்டை கூட வெடித்து வராது. இப்போ மீதம் இருக்கிற மாவையும் பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ உப்பு சீடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் நான் சொன்ன அளவுகளோடு செஞ்சிங்கன்னா ஒரு சீடை கூட வெடிக்காது. நீங்கள் கடையில் போய் வாங்குறதுக்கு வீட்டிலேயே செஞ்சு ரெடி பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.